வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 24ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நேற்றைய தினம் இலங்கையிலே பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பாராளுமன்ற அமர்வுகளிலே பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. இன்றைய பத்திரிகைகளை எடுத்து நோக்கும் இடத்திலே இன்றைய பத்திரிகை ஒரு பச்சாபத்துக்குரிய நாளாக இன்றைய பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஜனாசா எரிப்புக்காக முஸ்லிம் தரப்பினரிடம் மன்னிப்பு கோரியிருக்கிறது அரசு. அதே நேரத்தில் ஜூலை கலவரத்துக்காக tamil மக்களிடம் மன்னிப்பு கோரியிருக்கிறது அரசு. இவ்வாறு மன்னிப்பு கோரலை இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இது தேர்தலுக்கான ஒரு குறிப்பான ஒரு தேர்தலுக்கான ஒரு அணுகுமுறையா அல்லது மக்களை கவருகின்ற செயற்பாடா என்பது நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த மன்னிப்பு கோரலிலே உண்மைத்தன்மை இருக்கிறதா என்பது எதிர்காலத்திலே தெரிய வரும். இந்த நிலையிலே ranilwickremesinghe அவர்களை ஆதரிப்பது தொடர்பான நிலைப்பாட்டிலே பெரமுன என்ன கட்டத்தில் இருக்கிறது? இதற்காக அவர்கள் பேரம் பேசுவார்களா? பசில் ராஜபக்ச அல்லது நாமல் ராஜபக்ச, குறிப்பாக ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த யாருக்காவது ஒருவருக்கு அமைச்சு பதவி, அதாவது குறிப்பாக பிரதமராக பதவி வழங்குவது தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்களுக்கு இன்றைய பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றம் கலைப்பு தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அவ்வாறு கலைக்கப்படுகின்ற நாடாளுமன்றத்தினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா என்கின்றது இப்பொழுது கேள்வியாக இருக்கிறது. ஆனால் பாதிப்பு இல்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பாதிப்பில்லை, தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர் மஹிந்த தேசப்பிரிய தெளிவுபடுத்தல் என்பதே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதியால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் அதனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதேவேளை 22வது திருத்தச் சட்டம் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருப்பதால் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்பட மாட்டாது. இவ்வாறு தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தேர்தல் அறிவிக்கப்பட உள்ள நிலையிலே tamil பேசும் சமூகத்திடம் மன்னிப்பு கோரும் அரசு என்கின்ற என்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது கோவிட் பெருந்தொற்று தாக்கத்தால் உயிரிழந்த முஸ்லிம் சமூகத்தின் ஜனாசாக்கள் பலவந்தமான முறையிலே தகனம் செய்யப்பட்டமைக்கு அரசாங்கம் என்கின்ற ரீதியிலே முஸ்லிம் சமூகத்திடம் நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம். அத்துடன் 41 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற ஜூலை, அதாவது கருப்பு ஜூலை சம்பவத்துக்கும் tamil மக்களிடம் நாம் மன்னிப்பு கோருகிறோம் என்கின்ற ரீதியிலே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு விடயங்கள் அங்கே பேசப்பட்ட அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. கோவிட் பெருந்தொற்று தாக்கத்தின் போது உயிரிழந்த முஸ்லிம் சமூகத்தினரது ஜனாசாக்கள் பலவந்தமான முறையிலே தகனம் செய்யப்பட்ட விடயம். இந்த விடயம் குறித்து நீர்ப்பாசனத்துறை அமைச்சு அறிவியல் ரீதியிலே முன்னெடுத்த ஆய்வறிக்கைக்கு அமைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அலி சப்ரி, நீர்வளங்கள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் நான் உட்பட ஒன்றிணைந்து கூட்டாக சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பதாகவும் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் சமூகத்தின் ஜனாசாக்கள் பலவந்தமான முறையிலே தகனம் செய்யப்பட்டமைக்கு மன்னிப்பு கோரும் வகையிலே அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் முஸ்லிம் சமூகத்திடம் மன்னிப்பு கோருவதாகவும் அதற்காக நாம் கவலை அடைகிறோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே 1983ஆம் ஆண்டு ஜூலை கலவரம் 23ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் 41 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கலவரம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாகவும் இதனால் ஏற்பட்ட பெரும் விளைவுகள் தொடர்பாகவும் அந்த காலப்பகுதியிலே நாங்கள் அரசியலிலே ஈடுபடவில்லை, இருப்பினும் நாட்டு பிரஜைகளிடம் அரசு என்கிற ரீதியிலே நாம் மன்னிப்பு கோருகிறோம் எனவும் அங்கே கோரப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அந்த சந்தர்ப்ப காலங்களிலே அரசியலிலே இருந்தவர்கள் இப்பொழுதும் அரசியலில் இருக்கிறார்கள் என்பதே துயர செய்தி. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானி வெள்ளி என்று என்கின்ற செய்தியானது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஆணைக்குழுவின் கூட்டம் நாளை எனவும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானி நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை வெளியாகும் என தெரிய வருகிறது. அது சார்ந்த செய்தியாக அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவினுடைய முக்கியமான கூட்டம் நாளை வியாழக்கிழமை இடம்பெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானி வெளியிடப்பட உள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலானது அக்டோபர் 15ஆம் தேதியும் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதியும் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்ட அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் பெரமுனவின் 12 பேர் ரணிலை ஆதரிப்பார்கள் என்கின்ற செய்தியானது இன்று கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு பதிலாக வேறு வேட்பாளர் ஒருவரை பெரமுன களமிறக்கினால் கட்சியின் முடிவுக்கு எதிராக செயற்படுவதற்கு மொட்டு கட்சியின் 12 மாவட்ட தலைவர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. ராஜாங்க அமைச்சர் ஒருவருடைய இல்லத்திலே நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற ரகசிய கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எனவும் அறிய முடிகிறது. பெரும்பான்மை இனத்தவருடைய கருத்துக்கு எதிராக சென்று கட்சியின் வேட்பாளரை நியமித்தால் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க மேற்படி 12 தலைவர்களும் தீர்மானித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்காக அவர்கள் தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற 75 மொட்டு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவையும் பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே பொது அமைதியை பேணுவதற்கு முப்படைக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. வழமையான வர்த்தமானி வெளியானதென உபதலைப்படப்பட்டிருக்கிறது.
நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொதுமக்களினுடைய அமைதியை பேணும் நோக்கிலே முப்படையினரை கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் தீயில் எரிந்த வீடு என்கின்ற தலைப்போடு முள்ளியவளை கட்டுவிநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள வீடொன்று நேற்று அதிகாலை தீயிலே எரிந்திருப்பதாக புகைப்படத்தோடு கூடிய செய்தியாகவும் அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கருப்பு ஜூலை கலவரம் தாயகத்திலே நினைவேந்தல் என்கின்ற கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது tamil மக்கள் மனதிலே ஆறாத வடுவாகியுள்ள கருப்பு ஜூலை கலவரத்தின் 41வது ஆண்டு நினைவேந்தல் tamilar தாயகத்திலே நேற்று முன்னெடுக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. 1983ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி 4000க்கு அதிகமான tamil மக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதே நேரத்திலே பல லட்சம் பேர், கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இடம்பெயர்ந்திருந்தார்கள். tamil மக்களுடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருந்தது. அந்த விடயம் நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. சார்ந்த விடயங்கள் விரிவாகவும் தரப்பட்டிருக்கிறது. எல்லை தாண்டிய மீனவர்கள் கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களும் இப்பொழுது தவிர்க்க முடியாத செய்திகளாக நாளாந்தம் எல்லை தாண்டுபவர்கள் கைது செய்யப்படுவதும் பின்னர் விடுவிக்கப்படுவதுமாக இந்த நிகழ்வுகள் தொடர்கிறது. ஆனால் சேதமாக்கப்பட்ட tamil மக்களுடைய அல்லது வடக்கு கிழக்கு மக்களினுடைய வலைகள் மற்றும் சொத்துக்களுக்கு என்ன முடிவு என்கின்ற விடயம் என்னமும் அறியப்படாத விடயமாக இருக்கிறது. இதே நேரத்திலே வாள்களுடன் சிலர் கைதாகி இருக்கக்கூடிய எனும் ஒரு செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே அபார தொகை இனி பன்மடங்கு வருகிறது சட்ட வரைவு என சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பிலே நீதிமன்றத்தால் விதிக்கப்படக்கூடிய அதிகபட்ச அபராத தொகையை அதிகரிக்கின்ற சட்ட வரைவு விரைவிலே வர்த்தமானி அறிவித்தலாக வெளியிடப்பட இருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜப்பான் பிரதிநிதிகளை சந்தித்தார் அனுர என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளிலும் இது தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நுகர்வோராகும் வாக்காளர்கள் தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியிருக்கிறது. தேர்தல் காலத்திலே வேட்பாளர்கள் தானங்களை நடத்தி பொருட்களை விநியோகித்தல் மற்றும் பல்வேறு சலுகைகளை வழங்குவதால் வாக்காளர்கள் தற்போது நுகர்வோர்களாக மாறியிருப்பதாக விமர்சித்திருக்கிறார் தேர்தல் ஆணைக்குழு சார்பானவர்கள். இது சார்ந்த அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. பைடனை போன்று ரணில் பின்னடிப்பார் ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவரும் அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடக்கூடியவருமான பைடன் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய நிலையிலிருந்து பின்வாங்கி கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு அவருடைய தன்னுடைய ஆதரவை வழங்குவதாக அறிவித்திருக்கிறார். அது போன்று இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவும் தேர்தலிலே பின்னடிப்பார் என்கின்ற செய்தியை ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்தில் தேர்தல் பிற்போடப்பட்டால் பங்களாதேஷ் நிலைமையே சன்ன ஜெயசுமன எச்சரிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷை பொறுத்தவரையிலே மாணவர்கள் அங்கே போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். அந்த போராட்டத்தின் விளைவாக இதுவரை வரலாறு காணாத அளவுக்கு, பங்களாதேஷிலே வரலாறு காணாத அளவுக்கு உயிரிழப்புகள், போராட்டத்தின் காரணமான உயிரிழப்புகள் பதிவாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமை தேர்தல் பிற்போடப்பட்டால் இலங்கைக்கும் வரும் என எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது 1983ஆம் ஆண்டு ஜூலை சம்பவத்துக்கு தமிழர்களிடம் மன்னிப்பு கோருகிறோம், பாராளுமன்றத்திலே நீதி அமைச்சர் விஜயதாச என்கின்ற செய்தியானது இன்று தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை கலவரத்துக்கு அனைத்து tamil மக்களிடமும் மன்னிப்பு கோருவதாக நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இணைத்து உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். 41 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த நாடு கருப்பு யுகத்துக்கு அழைத்து சென்ற 83வது ஆண்டு கலவரம் இடம்பெற்றிருக்கிறது. இதனால் நாட்டில் உள்ள tamil மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். அப்போதைய காலகட்டத்திலே நாம் அரசியலிலே இல்லாவிட்டாலும் கூட பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு தமிழர்களிடமும் மன்னிப்பு கோர நாங்கள் இந்த வேளையிலே கடமைப்பட்டுள்ளோம் என அவர் தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே முள்ளிவாய்க்கால் மண்ணிலே தமிழர்களை கொன்று குவித்துவிட்டு பலஸ்தீனத்துக்காக குரல் கொடுக்கிறார்கள் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் விமர்சித்திருக்கிறார். முள்ளிவாய்க்கால் மண்ணிலே தமிழர்களை கொன்று குவித்துவிட்டு பலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுப்பது வேடிக்கையானது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். பலஸ்தீன மக்களுக்கு அந்த நாட்டை வழங்க வேண்டும், பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்து அங்கே அவர்கள் சுயநிர்ணய உரிமையோடு வாழ ஏதுவான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இலங்கையால் வைக்கப்பட்டது. ஆனால் அதே இலங்கையில் tamil மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து போராட வேண்டிய நிலைமையிலே இருக்கிறார்கள். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியது அவசியம், கருப்பு ஜூலை அறிக்கையிலே கனடிய பிரதமர் தெரிவித்திருக்கிறார். இலங்கையிலே பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் குறித்து பொறுப்பு கூற வேண்டும் என கனடா தொடர்ந்தும் வேண்டுகோள் விடுக்கும் என கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருக்கிறார். வெறுமெனவே மன்னிப்பு கோருவதோடு நின்றுவிடாமல் அதற்கான பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் அழுத்தம் பிரயோகித்திருக்கிறார். இதனிடத்திலே ஆன்லைன் சட்டம் அமைச்சரவை அனுமதி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. நிகழ்நிலை காப்பு திருத்த சட்டமூலத்தை அரசு வர்த்தமானியிலே வெளியிடுவதற்கும் பின்னர் பாராளுமன்றத்திலே அங்கீகரிப்பதற்கான விடயங்களுக்கும் அங்கீகாரம் கிடைத்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. JVP குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக தொழிற்சங்கங்களை வீதிக்கு இறக்குகிறது, அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. JVP குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக தொழிற்சங்கங்களை வீதிக்கு இறக்குகிறது என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர குற்றம் சுமத்தியிருக்கிறார். பாராளுமன்றத்திலே நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தீர்மானிக்க தேர்தல் ஆணைக்குழு இன்று கூடுகிறது என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. உரிமிராயிலே மயங்கி விழுந்தவர் உயிரிழந்திருக்கிறார், அது சார்ந்த செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலிலே ரணிலுக்கு ஆதரவளிக்க பெரமுன தலைவர்கள் பலர் தீர்மானம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பெரமுன சார்ந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கப்படும் பட்சத்திலே 12 தலைவர்கள், குறிப்பாக பெரமுனவிலே செல்வாக்கு இருக்கக்கூடிய 12 பேர் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு, ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரவளிக்க தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முக்கிய சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. பெரமுனவிலே பெரமுன சார்ந்தவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க போன்றோர் அங்கே பெரும் சந்திப்புகளை ஏற்படுத்தி கலந்துரையாடல்களிலே ஈடுபட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது நாமல் ராஜபக்ஷ அங்கே போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா அல்லது அவருக்குரிய அரசியல் எதிர்காலம் குறித்து கேள்வி எழுப்பப்படும் போது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருந்தார், அதை அவரிடமே கேளுங்கள் என சொல்லியிருந்தார். ஆனால் கடந்த காலங்களிலே அவருக்கு இன்னமும் வயது இருக்கிறது என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். எனவே அவர்களுடைய நோக்கங்களிலும் மாற்றங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. சிறுவர்களிடையே குறைவடைகின்ற நோய் எதிர்ப்பு சக்தியை எச்சரிக்கை விடுகின்ற உலக சுகாதார ஸ்தாபனம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தோல் மற்றும் சுவாச பிரச்சனை இருப்பதாக இலங்கையிலே வைத்தியர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது உலக சுகாதார ஸ்தாபனமும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. எனவே பெற்றோர்கள் குழந்தைகள் பட்சத்திலே மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இதே நேரத்திலே 164 இளைஞர்களுக்கு சிவப்பு பிடிவிராத்து என்கின்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டிலே பல்வேறு குற்றச் செயல்களிலே ஈடுபட்ட பின்னர் தப்பிச் சென்று வெளிநாடுகளிலே வாழ்ந்து வருகின்ற 164 இளைஞர்களுக்கு எதிராக சிவப்பு பிடியாணை விராத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூடப்படும் அபாயத்திலே தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் 15,000 பேர் வேலை இழக்கின்ற அபாய நிலை என சொல்லப்பட்டதான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளராக ரணிலை நிறுத்தவும் இல்லையில் எதிர்ப்பு என சொல்லப்பட்டு மொட்டின் 12 மாவட்ட தலைவர்கள் தீர்மானம் எடுத்திருப்பதாகவும் 75 எம்பிக்களுடைய ஆதரவு அங்கே கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அது தொடர்பான செய்தி நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறொருவரை ஜனாதிபதி தேர்தலிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நிறுத்தினால் அதற்கு எதிராக செயற்பட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 12 மாவட்டங்களின் தலைவர்கள் தீர்மானித்திருப்பதாகவும் அவர்கள் 75 மொட்டு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த செய்தி அவ்வாறு விரிவாக நகர்கிறது. முன்பக்கத்திலே முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கோரும் அரசு என சொல்லப்பட்டதான செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். ஜனாசா எரிப்புக்கு அவர்கள் அரசு முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோரியிருக்கிறார்கள். மாகாண சபை தேர்தல் அரசு தயார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்பார்க்கப்படுகிறது முதலாவதாக. அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளும் அது சார்ந்த விடயங்களிலும் வேட்பாளர்களாக தம்மை முன்னிறுத்த முயலக்கூடியவர்கள் இப்பொழுதே பிரச்சாரங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் இப்பொழுது மாகாண சபை தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கிறது. ஊழலை வெளிக்கொண்டு வந்த அர்ஜுனாவினுடைய பதவி பறிப்பு, போதனா வைத்தியசாலைக்கு மருத்துவ அதிகாரியாக மாற்றம் என்கின்ற செய்தி நாங்கள் கடந்த நாட்களிலும் பார்த்த செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. சாவச்சேரி வைத்தியசாலையிலிருந்து பல ஊழல்களை வெளிப்படுத்தி இருந்தார் மருத்துவர் அர்ஜுனா அவர்கள். அதனைத் தொடர்ந்து அவர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார். இப்பொழுது பேராதனையிலே வைத்திய அதிகாரி, மருத்துவ அதிகாரியாக அவர் அங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக tamil பேசக்கூடிய சமுதாயத்தினரிடையே சேவையாற்றக்கூடிய நல்லவர்கள் பலர் அங்கே சேவையாற்ற முடியாமல் தெற்குக்கு மாற்றலாகி செல்கின்ற விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக பார்த்து வருகின்ற விடயங்கள். 2012ஆம் ஆண்டு புற்றுநோய் வைத்தியர் ஒருவரும் இங்கே மாற்றலாகி இப்பொழுது மகரகம வைத்தியசாலையிலே பணியாற்றுகிறார். அது தொடர்பான நேர்காணல்களும் நாங்கள் பார்க்க முடியும். யாழிலே மருந்தகத்திலே நடந்த மரணச் சடங்கு தொடர்பான விடயங்கள் சுகாதார அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டதாகவும் அவர்கள் மீது அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டதாகவும் நாங்கள் நேற்றைய பத்திரிகைகளில் பார்த்திருந்தோம். சம்பவமானது ஒரு வீட்டிலே மருந்தகம் நடாத்தப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டிலே உறவினர் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து அங்கே மரணச்சடங்கு நடைபெற்றிருக்கிறது. அங்கே மருந்து பொருட்கள் இருக்கின்ற காரணங்களால் அவை இடம் மாற்றப்பட்டிருக்கிறது. அவ்வாறு மாற்றப்படுகின்ற போது குளிர்சாதனப்பட்டி வசதிகள் இல்லாமலும் மாற்றப்பட்டிருக்கிறது. இவை மருந்தினுடைய தன்மைகளை மாற்றும் என்கின்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அங்கே அதிகாரிகளுக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 8 எம்முடன் 30 எம்பிக்கள் இணைவார்கள், புதிய ஐக்கிய மக்கள் கூட்டணியாக ஒப்பந்தமும் கைச்சாத்தாகும் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த தேர்தல்களை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான புதிய ஐக்கிய மக்கள் கூட்டணி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி கைச்சாத்திடப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே வடக்கின் தீர்மானத்துக்கு எதிராக செயற்படும் அரசு சார்ல்ஸ் எம்பி குற்றம் சாட்டியிருக்கிறார். வடக்கு மாகாணத்திலுள்ள மாவட்ட அபிவிருத்தி குழுக்களின் தீர்மானத்துக்கு எதிராகவே மத்திய அரசு செயற்பட்டு கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டிய tamil தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட எம்பியான சார்ல்ஸ் நிர்மலநாதன் அபிவிருத்தி குழுக்களின் கூட்டத்திலே எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களின் போது ஆதரவு தெரிவிக்கின்ற சிலர் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் அதற்கு எதிராக மத்திய அரசு செயற்படும் போது மௌனமாக இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். தீர்மானத்துக்கு ரணில் அச்சுறுத்தல் கூறுகிறார் விஜித ஹேரத் என்கின்ற, அதாவது நீதிமன்றம் தொடர்பான விடயங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்படுகின்றன. நீதிமன்றங்கள் எடுக்கின்ற தீர்மானங்களுக்கு அச்சுறுத்தல் விடும் வகையிலே ஜனாதிபதி செயற்படுவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆள் மாறாட்ட வழக்கு தொடர்பாக கடந்த மாதங்களிலும் நாங்கள் பார்த்திருந்தோம். குறிப்பாக உடுவில் பகுதியிலே இருக்கக்கூடிய சட்டத்தரணி ஒருவர் இவ்வாறு ஆள் மாறாட்டம் செய்ததன் ஊடாக சில ஊழல்களை செய்திருக்கிறார். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இங்கே விவாகரத்து வழங்கியிருக்கிறார். அது தொடர்பான குற்றச்சாட்டுகள் பத்திரிகையிலே வெளியாகி இருந்தது. அவர்களுடைய அலுவலகம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. இப்பொழுது அது சார்ந்த செய்தியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் ஆள்மாறாட்டம் தொடர்பான வழக்கிலே நேற்று செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவர் சாவகச்சேரி நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்ட நிலையில் 10 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையிலே விடுவிக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ராஜாங்க அமைச்சர் என்னை கொல்ல சதியா விசாரணை கோரும் சாணக்கியன் எம்பி என்கின்ற ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. என்னை படுகொலை செய்வதற்கு ராஜாங்க அமைச்சர் ஒருவர் சதி செய்வதாக இணையதள செய்தி ஒன்றிலே வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக விசாரணை செய்யுமாறு அவர் கோரியிருக்கிறார். அதே நேரத்திலே கருப்பு ஜூலைக்காக tamil மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச மன்னிப்பு கோரியிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கருப்பு ஜூலை இனப்படுகொலையின் 41வது ஆண்டு நினைவேந்தல் யாழிலே நினைவு கூறப்பட்டிருக்கிறது. 57,100 கோடி ரூபாவுக்கு நகைகள் அடகு வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இவ்வாறு அடகு வைக்கப்பட்ட நகைகள் தொடர்பான விடயங்கள் அங்கே வாடிக்கையாளர்கள் பெரும் சிரமங்களை வட்டி செலுத்துவதற்கு சந்திக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்காக சலுகை வட்டியை அரசு வழங்க உள்ளதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. கருப்பு ஜூலை தினத்திலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே ஈழநாடு பத்திரிகையிலே முஸ்லிம் சமூகத்தினரிடம் மன்னிப்பு கேட்டது அரசு என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. கோவிட் பெருந்தொற்றால் உயிரிழந்த முஸ்லிம் மக்களினுடைய ஜனாசாக்கள் பலவந்தமாக தகனம் செய்யப்பட்டமைக்கு அரசாங்கம் மன்னிப்பு கோரியிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. கருப்பு ஜூலைக்காக தமிழரிடம் மன்னிப்பு கோரியது என்கிற கோரியிருக்கிறார் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ. ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். அமைதியை நிலைநாட்ட முப்படைகளுக்கும் உத்தரவு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கேட்க அனுமதி அளித்தது அமைச்சரவை என்கின்ற ஒரு செய்தியானது தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே பாராளுமன்றத்திலே வாக்குவாதம் இடம்பெற்றதாகவும் சொல்லப்பட்ட செய்திகள் நகர்கிறது. ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. எனவே விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.